சந்தையில ஒரு சூப்பர் ஆடு, ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்ல புளியம்போர் ஆடு.
சரி, ரெண்டு கடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கண்ணா? ரெண்டு கிட்டா மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்ன அது?
ஆடு பல்லு சேர்ந்து பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே?
ஆமாம்,
விலை எவ்வளவு சொன்னாங்க? எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தொன்னு ஐநூறு.
இருபத்தி ஒண்ணு ஐநூறு. குட்டி என்ன மதிப்பு, ஆடு என்ன மதிப்பு போட்டுறீங்க?
குட்டி இப்போ பன்னெண்டு ரூபா.
சரி, குட்டி பன்னெண்டு ரூபா.
மிச்சம் ஆடோட சேர்ந்தது.
ஆஹ் மிச்சது வந்து ஆடோட சேர்ந்தது.
ஆடோட சேர்ந்தது.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாங்கய்யா?
ஆடு ரெண்டு அது நம்ம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னொரு மூணு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
வச்சுக்கலாம்.
ஓகே ஓகேயா. வரும்போது எப்படி வந்தீங்க? என்ன ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
வரும்போது குட்டியோட ஆடு வாங்கினதான் வந்தேன்.
குட்டியோட ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க. எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
அது நேரம் சந்தையில ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்கு.
சுத்தி பாத்தீங்க. இதுல என்ன சிறப்புக்கு இந்த ஆடை வாங்கிருக்கீங்க?
சிறப்பு எத்தையோ குட்டி கடா ரெண்டு கடா குட்டியா இருக்கு கணக்கில் வாங்கி வாங்கி வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
கிடா குட்டியா இருக்கு, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? பத்து ஆடு வச்சு கொடியாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம், லாபம் இருக்கு.
கொடியாடு லாபம் இருக்கா இல்லையா? லாபம் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க.
தான்.
குட்டி ஃபுல்லா வண்டி ஃபுல்லா குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே,
கிட்டாமரி பொம்மரி எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு போறீங்களா இல்லையா?
எல்லாமே கிடா மாதிரி தானே.
எல்லாமே கிட்டாமரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணே, கோயில் வச்சு வைக்கிறது.
வளர்த்துக்காண்டி.
ஆமாண்ணே.
சரி ஓகே. ஆவரேஜ் எத்தனை மாசம் குட்டி வாங்கிருக்கீங்க?
அண்ணே, இது எல்லாமே பத்து மாதம் பதினோரு மாதம்.
பத்து மாசம் பதினோரு மாசம் வாங்கி வளர்த்து அப்படி வாங்கிறேன்.
ஆமாம், அதில் ஒன்று ஒன்றே ஒன்று மட்டும் ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம்.
ஆமாண்ணே.
எதனால இந்த மாதிரி பெரிய குட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்? சின்ன குட்டி வாங்கி வளர்க்கலாமே,
ஏன்னா பெரிய குட்டி தான் நம்ம டக்குன்னு லாபம் பார்க்க முடியும்.
லாபம் பார்க்க முடியும். கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பியோ?
இது ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம்.
ரெண்டே மாசம் தான். என்ன இறை கொடுப்பீங்க?
ஆடி ஆவணி புரட்டாசியில் விற்று போயிடணும்.
வித்துருவீங்கண்ணே.
ஆமாம், நாங்கள் இங்கேருந்து கொண்டு போனோன்னே பட்டாணி தோடு, பருத்திக்கொட்டை, சோளம்.
என்ன இறை கொடுப்பீங்க? ஆ ஆ ஆ பட்டாணி வேற பட்டா ஆ நைட்டு சோளம் ஜம்முன்னு ஒரு மாசத்துக்கு எத்தனை கிலோ வெயிட் ஏறும்ண்ணே?
பருத்திக்கொட்டை நைட்டு சோளம். ஆமாம், ஏன்னா குறைஞ்ச மூணு கிலோ.
மூணு கிலோ ஏறும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே, மூணு கிலோ தான்.
மூணு கிலோ தான். அஞ்சு கிலோலாம் சொல்லலாம், சும்மா மூணு கிலோ கன்ஃபார்ம் ஏறும்.
அதுக்கு ஆமாம், சும்மா சொல்லுவாங்கண்ணே, மூணு கிலோ கன்ஃபார்ம் ஏறணும்.
லாபம் இருக்கா? அப்படி வீட்டுல எத்தனை குட்டி எப்போ வச்சிருப்பீங்க?
லாபம் இருக்கு. எப்பவும் ஒரு பத்து குட்டி வச்சிருப்போம்.
பத்து குட்டி வச்சிருப்பீங்க.
பத்து குட்டி வச்சிருப்போம்.
பத்து குட்டி வாங்குறது விற்கிறது வாங்குறது விற்கிறது.
வைக்கிற வாங்குற. ஆமாம் ஆமாம்.
கொடியார் மட்டும் தான் வாங்குவீங்களா? ஏன் கொடியார் வாங்குறீங்க?
ஏன்னா இதுதான் சடார்னு உண்டாவும் பாக்கும் தோரணையாக இருக்கும்.
தோரணையா இருக்கும்,
வாங்கத்தோன்னே உங்களுக்கு கோயிலோட வர்றவங்களுக்கு அது உடனே பிடிக்கும்.
பிடிக்கும்.
ம் காய் காய் அடிச்சு குட்டி தான்.
காய் அடிக்க முடியாது. காய் அடிச்ச குட்டி தான்.
காய் அடிச்சு குட்டி தான்.
சரி, சூப்பர் ஆடு.
வணக்கம்ண்ணே.
ரெண்டு ஆடு நல்லா ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பள்ளி இப்போ தான் ஆறு வழி சேர்ந்துருக்குண்ணே.
ஒரு தான் ஆறு பல்லு சேர்ந்துருக்கு. எத்தனை மாசம் செனையா இருக்கும் என்ன ஆகுதுண்ணே?
ஏன்னா ஒரு மூணு மாதம் இருக்கும்.
ரெண்டுமே மூணு மூணு மாசம் செனையா இருக்கும்.
ஆமாம்,
ஒரு கரும்போரு ஒரு புளியம்போரு அப்படிதானே?
பள்ளியும் போகிற. ஆமாம்,
ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தொம்பது ரூபாய்க்கு முடிஞ்சுது.
இருபத்தி ஒன்பது முடிச்சு ஆயிரம் ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே? ஆடு நல்லா இருக்குல்ல?
நாம குறைக்க முடியல.
எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம்?
ஆ, நான் இது வச்சுக்கலாம் பத்து வருஷம் கூட.
பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம். நல்ல சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் பத்தாடு இருக்கு.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. கிடா போய் சொல்லுங்க. கிடா அப்படி பல்லு எப்படி?
கடை ஆறு வல்லு.
கிடா ஆறு பல்லு. இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
என்ன இருக்கு இதுக்காக? இதுக்கு தான் கடாய்க்கு தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை கடாய்க்கு.
ஓ ஓ மாப்பிள்ளை கடாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. மாப்பிள்ளை கடாய்க்கு என்னெல்லாம் பாத்தீங்க? என்ன அது
என்ன சொல்லி சுத்தமாக்கணும். ஆடு என்ன பல்லு இருக்கு, இன்னும் வளரும், ஹைட் ஆகும்.
வளரும், இன்னும் வளரும். பெரிய கிடா, முரட்டு கிடா அப்படிதானே?
ஆமாம், இன்னும் ஆமாம். நான் பள்ளி சேரும் போது நான் இடுப்பாயிரம் வந்துடும்.
இடுப்போயிரம் வந்துரும்.
ஆமாம்,
சமாளிக்க முடியாத அளவுக்கு பெரிய கிடா வந்துரும்.
ஆ அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி வந்துரும் அப்படிதானே?
ஆ சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
ஜம்முன்னு எல்லாமே ரெட்டை குறுக்கு ஆடுதான்.
அப்படிதானே?
ஆமா, இந்த திட்டம்
எந்த இருந்து வரீங்க பிரதர்? கிட்டவளத்துல இருந்து வாரீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க பிரதர். இந்த ஆடு பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு. இது குட்டி இருக்கா அப்படி?
குட்டி அந்த ரெண்டு குட்டியும்,
ரெண்டு குட்டியுமே ரெண்டுமே கிடாமரியா பொம்மரியா?
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஜம்முன்னு வளர்த்துருக்கானே.
ஆமா, ஜோடி அது நாற்பத்தி ஏழு.
சரி, இது ஜோடி எவ்வளோ? நாற்பத்தி ஏழு. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலையே?
ஃபர்ஸ்ட் ஐம்பத்தாறு சொன்னாங்க.
ஐம்பத்தாறு ரூபா சொன்னாங்க. நாற்பத்தி ஏழுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, காணும்.
அட காணுமா நாற்பத்தி ஏழுக்கு? காணும், கண்டிப்பா காணும்ண்ணே.
ஆ காணும்.
ஆடு எல்லாம் ஜனா இருக்குமே?
ஆடு செனை தான், ஆடு செனை.
செனதான். சரி ஓகே. நல்லா சூப்பரா ஒரு போல குட்டி வளர்த்து. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை பல்லு?
இந்த ஆடு ஆறு பல்லு தான்.
இந்த பல் இந்த ஆடு ஆறு பல்லு. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இந்த ஆடு பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம் வாங்கிட்டு போறீங்க. மன திருப்தி ஆடு வாங்கி எப்படி வாங்கினான்னு சொந்தீங்களோ?
ஆமா, ஆ வாங்கி பெரிய ஆடை தான் வாங்கணும் வந்து பெரிய ஆடை வாங்கியாச்சு.
வாங்கி ஆடு எல்லாம் ரெட்டு குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்லா தெளிச்ச ஆடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு நல்ல பல்லு உள்ள ஆடும் இருக்கு, தேஞ்ச பல்லு ஆடும் இருக்கு.
தேஞ்ச பல்லு ஆடு இருக்கு. எல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்கும் என்ன அதுனே?
ஆமாம். இது ஒரு மூணு நிறமாச சனையில் இருக்கு.
மூணுமே நிற மாசம் சனை தான்.
ஆமாம்.
மூணு நிற மாசம்.
பாக்கி எல்லாம் இளஞ்சனையாக இருக்கும்.
ஓ, எல்லாம் சனையா இருக்கு. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
அவன் நாங்கள் மொத்தம் பத்து வாங்கியிருக்கோம்.
பத்து வாங்கிருக்கீங்க.
ம்.
சரி, எந்த இருந்து வாரீங்க?
சாத்தான்குளம்.
சாத்தேர். Okay okay. எல்லாம் ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
எல்லாம் ஆவரேஜ் கணக்கு பார்த்தா பன்னிரெண்டு ரூபா ரேட்டு விழும்.
பன்னிரெண்டு ரூபா ரேட்டு உள்ளது அப்படிதானே?
ஆ ஆமாம், ஆடு வாங்க தான் வந்தோம்.
வரும்போது ஆடு வாங்கினாச்சும் வந்தீங்களோ? கிடா வாங்கலையா?
கிடாய் வாங்குற மேலே கிடாயே வரலங்க.
கிடா வரல. நீ கிடா வருது சரியில்லை அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
வரும்போது ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க. எத்தனை ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கண்ணே?
நாங்கள் ஒரு பதினஞ்சு வாங்கணும் வந்தோம்.
ஆ, பதினஞ்சு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க.
பதினஞ்சு.
இன்னும் எத்தனை வாங்கணும் போனோம்?
ஆமாம். இன்னும் பார்க்கணும், பார்த்து ஒரு அஞ்சாறு வாங்கணும்.
இன்னும் அஞ்சாறு வாங்கணும் அப்படிதான். வரீங்கண்ணே?
ஏன் சிவகாசிலேருந்து வரோம்.
சிவகாசில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்
சூப்பர் சூப்பர் ஆடு. எல்லாம் ரெட்டை குறுக்கு ஆடா நல்லா தெளிவான ஆடை பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஆடெல்லாம் பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆ, பல்லெல்லாம் நாலு பல்லு இருக்குண்ணே.
ஆ, என்னண்ணே?
பல்லெல்லாம் நான் ஆமாம் ஆமாம்.
கொல்ல பல்லெல்லாம் சேர்ந்துட்டு அப்படிதானே? எல்லாம் இளஞ்சனாயா இருக்கும். என்ன விலைச்சுனா என்ன என்ன விலை ஆவரேஜ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பத்தொம்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
பத்தொன்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு பையன்லாம் முடிச்சிருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் பதினாறு ரூபாய்க்கு முடிச்சிட்டோம்.
பதினாறாயிரத்துக்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை ஆடு மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் மூணு ஆடு.
ஆ, மூணு ஆடு தான்.
மூணு ஆடு.
நல்லா நறுக்குன்னு தான் வாங்கிட்டு போறீங்களா? ரெட்டை குறுக்கு ஆடை பார்த்து வாங்கிட்டு போறீங்க. நினைச்சு வந்தீங்கன்னா வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஆ ஆடு வந்து நல்லா ரெட்டை குறுக்காடா எட்டையாயிரம் குட்டினாலே நல்லா தரமாக இருக்கும்.
நல்லா இருக்கும், தரமா இருக்கும். அதே மாதிரி இப்படி இப்படி ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆமாம், பூரா போர் குட்டி. ஆமாம், எப்படி வேணாலும் ஆடு தான்.
அதே மாதிரி வாங்கிட்டே அப்படிதானே?
ஆமாம், வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகலான்னு வந்தோம்.
நல்லா தெ ஆ, அதே மாதிரி அமைஞ்சு.
அதே மாதிரி அமைஞ்சிருச்சு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்தாடு கிடக்கு.
பத்தாடு. இது கொடியாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம், போகிறாங்க.
கொடியா நல்லா வளரும் என்னண்ணே?
ஆமாம், நல்லா நீட்டு போக்கா வரும். நீட்டு போக்கா நல்லா ஹைட்டு.
நீட்டு போகலாம். மத்ததை விட இப்படி நல்லா இருக்கணும் அந்த குட்டி.
ஆ இல்லை, கொடியாடு நல்லா இருக்கும்.
கண்ணி நல்லா இருக்குமா? இதான் நல்லா இருக்குமா?
கொடியாடு ஆமாம், எட்டாயிரம் கொடி.
கொடியாடு நல்லா இருக்கும். சரி, ஒரு கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதீங்க இல்லையா?
காய் அடியாது
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
ஆடுக்கு
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சின்ன கிடாவலா இருக்கு, பெரிய கிடா இல்லையா? இது ஆட்டு காணுமா?
ரொம்ப
போதும் போதும் போதும். இது எப்படி பார்த்து மதிச்சீங்க? என்ன பதினாலு ரூபா. கொம்பு தரெல்லாம் பாத்தீங்களா எப்படி? வால்சரம் பாத்தீங்களா எப்படி? எல்லாம் வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நாலாண்டு
ஆ, நாலா.
நாலாடு.
எங்க இருந்து வரீங்க பிரதர்?
எட்டாம் இருந்தாயிரம்.
திட்டாங்குளத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க பிரதர்?
அஞ்சு.
அஞ்சு உருப்படி. எல்லாம் கிடாமரிங்களா பொம்மரிங்களா? நாலு கிடாமரி ஒரு பொம்மரி வாங்கிட்டு போறேன்.
ஆமா ஆமா, ஏழு படி.
மொத்தம் ஏழு உருப்படி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ஓகே. ஒரு கிட்டா வெள்ளப்போர் கிடா அப்படிதானே? இது கிட்டா கிடா பல்லு எப்படி என்ன?
ஆமா, வெள்ளை பல்லு.
அதான் ரெண்டு பல்லு கிடா.
ரெண்டு பல்லு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
பத்து ஆடு வாங்கியிருக்குல்ல, அதுக்கு வேணும்ல.
ஓ, ஆட்டுக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா அந்த ஆடு வாங்கினீங்களா அதுக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க சேர்த்து. ஓ, ஆட்டுக்காண்டி.
வாங்கிட்டு போறோம்.
சரி, இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க,
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இருபது ரூபான்னு முடிச்சிருக்கு.
இருபது ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. இந்த ஆடு காணுமா அந்த ஆட்டுக்கு? இல்ல ஆடு ஹைட்டெல்லாம் இருக்கு.
ஆயிரம் ரூபா கூட தான் அதிகம்.
ஆயிரம் ரூபாய் கூட தான்.
ஆமா
சரி ஓகே. கால்லாம் நல்லா இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்கு. கால்கெல்லாம் நல்லா இருக்கு, வால்சரா எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா ஆமா.
கரு கரும்போர்ல ஆடு அப்படிதானே?
கரும்போரு பல்லு நல்ல.
கரும்போரு பல் சேர்ந்த ஆடு, நாலு மாசம் செனா இருக்கும். என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினொன்று ஐநூறு வாங்கிருக்கு.
பதினொன்னு ஐநூறு வாங்கிட்டு போகுது அப்படிதானே? ஆடு நல்ல ஆடு, நல்ல கட்டி கொம்பான ஆடு அப்படிதான் உங்களுக்கு.
ஆடு நல்ல ஆடு, கட்டி சிங்க கொம்பு.
சிங்க கொம்பான ரெண்டு ஆடு நல்லா ரெட்டை குறுக்கு நல்லா சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்கன்னா.
வணக்கம் ஐயா. வணக்கம். ரெண்டு ஆடு. ஆமா.
கரும்போர் ஒண்ணு, புளியம்போர் ஒண்ணு.
ஆ
ஆடு பொறுத்தவங்க ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கயா? பல்லு எது ஆறு? ஆறு பல்லு. எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
செனை வந்து இல்ல மூ- மூணு மாசம் ஆச்சு.
மூணு மாசம் ஆச்சு. கரும்போர் எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
இது வந்து அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம் செனையா இருக்கு அப்படிதானே? எவ்வளவு விலை? இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க? அது எவ்வளவு விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது வந்து பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம். புளியம்போர் எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது பதினொன்னு.
பதினொன்னு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு ஏழு எட்டு ஆடு இருக்கு.
ஏழு எட்டு ஆடு. கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. கொடியாடு லாபம் இருக்கா இல்லையா?
பூரா கொடி. ரொம்ப லாபம் இருக்கு.
ரொம்ப ரொம்ப லாபம் இருக்கு அப்படிதானே? இதெல்லாம் கிடா இருக்கா? அப்படி கிட்டா எல்லாமே இருக்கு.
கிடா இருக்கு, புளியம் எல்லாமே இருக்கு.
சரி ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் கொஞ்சம் சம்பளத்தை இருக்கு.
நல்ல பொருளுக்கு நல்ல விலை தான். கிட்டா சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம், காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. பல்லு எப்படி என்ன அதுனே?
நாலு பல்லு. நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. என்ன விலை சொன்னாவ?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ஆறு ஐநூறு.
இருபத்தி ஆறு ஐநூறு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு, இருக்கும் கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷன். எந்த ஊர் போகுதுண்ணே? எத்தனை எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு கடை பார்த்தோம்.
இந்த கடை சிறப்பு என்ன சிறப்பு இருக்குல்ல வாங்கிட்டு போறீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். நாங்கள் சமரல் பக்கம் இருந்து வரோம்.
சங்கரத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? சங்கர கோயில்ல இருந்து வரீங்க. ரெண்டு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
ரெண்டுமே குறாலா இல்ல தாயும் பிள்ளையுமா?
ஒன்று தாயும் பிள்ளையும் ஒன்று குறாலு.
ஒண்ணு தான். ஓ, ஒரு கிட்டா அப்படிதானே?
கிடா இல்லை, சேனா சேனா குறை.
ஆ சேனா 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 சேனா. Okay okay. இது என்ன விலை வாங்கிருக்கீங்க? இது குறால்?
இது மொத்தத்தில் சேர்ந்து இருபத்தி மூணு சில்லறை வாங்கியிருக்கோம்.
ஆ இருபத்தி மூணு சில்லறை வாங்கிருக்கீங்க அப்படிதானே? சரி, விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
கரெக்டாக இருக்கு.
கரெக்டா இருக்கு.
ஐயா தான் பார்த்து கொடுத்தாங்க.
ஐயா தான் வாங்கி கொடுத்தா வந்தாவளோ? சரி சரி சரி. சங்கர வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
எங்களை தக்கன நான் நினச்ச மாதிரி ஒன்று கிடச்சி.
ஓ, நினை மொத்தம் நாலு உருப்படி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாங்க.
கிடாமரிங்களா பொம்மரிங்களாண்ணே?
ரெண்டு பொண்ணு மாதிரி ரெண்டு இல்லை, ரெண்டு பொண்ணு ரெண்டு மாதிரி.
எல்லாமே பொம்மரி அப்படிதானே? ரெண்டு கிடாமரி ரெண்டு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
எல்லாமே பொட்டி குட்டியால இருக்குண்ணே.
ஆமாங்க, போய் வளர்க்க தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது? ஒரு மாசம் குட்டியா தான் இருக்கும்.
ஒரு மாதம் இல்லைண்ணே, ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குண்ணே.
ஆ ரெண்டு மாசம் மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
இது மூணு மாதம் இருக்கும், ரெண்டு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம் இருக்கும். பால் கொடுக்கணுமா வேணாமாண்ணே?
இல்லை, பால் வேணாம்ண்ணே.
பால் வேண்டாம், நம்ம இறை கொடுத்துடலாம் அப்படின்னா இறை கடிக்கும்.
போட்டு ஆமாண்ணே.
அவரேஜ் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே கோழி.
பன்னெண்டு ரூபா சொன்னேன். ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னேன். எவ்வளவு எவ்வளவு ஃபைனல் முடிச்சிருக்கீங்க?
ஆமாம், இது வந்து ஒம்பதாயிரம் முடிச்சுக்கோண்ணே.
ஆ ஒன்பது. மொத்தத்துல ஒன்பது முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, விலை பரவாயில்லையா?
ஏதோ பிடிச்சிக்கண்ணே, வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் பத்து ஆடு இருக்குண்ணே.
பத்தாடு. இதே மாதிரி குட்டி வாங்கி தான் பெருசாக்கிருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எப்போ இப்படி குட்டி தாங்களோ? இதுல என்ன லாபம் இருக்கு? இது வளரே கஷ்டமா இருக்குமா? ரொம்ப நாள் ஆகுமே.
என்ன செய்ய, வளர்த்து தானே ஆகும்ண்ணே.
ஓ நம்ம ஓ நம்ம பட்ஜெட் இதுதான், அதனால இது வாங்கி.
வளர்த்து கிடா வெட்டி வித்துருவோம். ஆமாண்ணே.
வணக்கம் வணக்கம்
வாங்க வாங்க வாங்க.
ஜம்மா நாலு உருப்படி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா
நாலுமே கன்னி கிராஸா?
ஆமா, கன்னி கிராஸ்.
கன்னி கிராஸ். பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஆ
இன்னைக்கு ஒரு ஆடு ஏழு இருநூறு.
ஏழு இருநூறு.
ஆமா ஆமா, ஏழு கட்டனூர் கட்டனூர் கட்டனூர்.
சரி, எல்லாம் இளஞ்சனையா இருக்கும் அப்படிதான். வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது? ஆ கட்டணம் மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கணும்னு நினைச்சு வந்திருக்கியா?
ஒரு பதினஞ்சு ஆடு வாங்கியிருக்கு.
பதினஞ்சு ஆடு எல்லாமே ஆவரேஜ் என்ன விலை? ஏழு ஐநூறு தான் வாங்கிருக்கிய.
அது கூட கூட அது கூட பதிமூணாயிரம் பதினாலாயிரம்.
அதெல்லாம் கூட பதினேழாயிரம். இதெல்லாம் பண்ண எந்த இருந்து வரீங்க பிரதர்?
வணக்கம் ப்ரோ. மதுரை.
மதுரையில இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமாம்
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மயிலம்பாடி கிராஸ் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், மயிலம்பாடி கிராஸு இன்னும் வாங்கணும்.
இன்னும் வாங்கணும். மயிலம்பாடி கிராஸ் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இது மூணு மாதம் குட்டி இருக்கும் ப்ரோ.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? இன்னும் அது பிரதர் மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
சரி, ஓகே. வரும்போது மயிலம்பாடி வாங்கணும்னு வச்சிருந்தீங்களோ?
இல்லை, செம்பரு குட்டி வாங்கணும் வந்தா வெள்ளாடு சரி, ஒரு குட்டி ஆடு சிக்கிச்சு வாங்கினோம் கொஞ்சம்.
ஆ வாங்கினீங்க.
ஆ இல்லை இல்லை, நம்ம ஆமாம் பண்ணைக்கு தான்.
செம்மறி குட்டினா பொட்டு தானே வாங்குவீங்க? ஏன் இது பண்ணை பண்ணைக்கு வச்சிருக்கீங்க, பண்ணைக்கு வச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் கரெக்டாக தான் வளர்ப்பீங்க பிரதர்?
அந்த ஒரு மூணு மாதம் தான் வளர்ப்போம், அப்படியே கொடுத்துருவோம்.
கரெக்டா மூணு மாசம், நூறு நாள் தான்.
கரெக்டாக தொண்ணூறு நாள் நூறு நாள் தான் அதிகபட்சம் நூறு நாள்.
அதுக்கு மேல வளர்க்க மாட்டீங்கன்னா எத்தனை கிலோ வரும் நூறு நாள்ல?
ஆ வளர்க்க மாட்டோம். நூறு நாளில் பத்து ரூபா ரேட்டு, பத்து பதினோரு ரூபா ரேட்டு கொடுக்குற மாதிரி வரும்.
இது எத்தனை ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க?
இப்போ நான் ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கீங்க வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
ஆறு ஐநூறு வாங்கிருக்கீங்க, பத்து ரூபாய்க்கு வந்துடும். ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் அப்படிதானே?
ஆ பத்து ரூபாய்க்கு.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
ஆமாம், வீட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி குட்டி இருக்குது.
இருபத்தஞ்சு குட்டி. இருபத்தஞ்சு குட்டி வாங்குறது விற்கிறது அப்படிதான்.
அது விற்க ரெடியாக இருக்குது. இது இப்போ கொண்டு போய் அது இது ரெண்டாவது பைசு.
ஒரு ரெண்டாவது பேஜ் அப்படிதான் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்கீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆ மாற்றி மாற்றி தான் பண்ணிக்கிட்டு.
Okay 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 brother. சரி, எட்டையபுரத்துல இதனால வந்து வாங்குறீங்க?
எட்டையாபுரம் சும்மா கொடிஆடு தான் ப்ரோ. ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியா தான் இருக்கு கூடுதல்.
ஆ ரொம்ப கூட தெரியுது மதுரை காட்டி.
ஆனா சந்தையில எட்டையபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரியான கிட்டா. கிட்டா பத்தி சொல்லுங்கண்ணே.
ம் ஆ பல்லு இது ஆறு பல்லு.
பல்லு எப்படி என்ன அதுனே? பல்லு ஆறு பல்லு கிட்டா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நல்ல கொம்பு தலை எல்லாம் சம்முன்னு இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
எங்களுக்கு வந்து ராஜபாளையம் பக்கம் புத்தூர்.
ராஜபாளையத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது வந்து ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்
ஆட்டுக்காண்டி ஜம்முன்னு சூப்பரா தெளிச்சு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
அவன் முப்பதாயிரம் சொன்னான், நான் இருபது
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு இருபது இருபது ரூபான்னு வாங்கிட்டு போகிறேன்.
இருபது ரூபா. இருபது ரூபா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஒரிஜினல் பால் கண்ணி கிட்டா அப்படிதானே?
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு.
கிடா பச்சை கிடா பல்லு எப்படி என்ன அதுனே? பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல கண்ணி எடுத்தா வச்சிருக்கீங்களோ? ஃபுல்லா கண்ணி எடுத்தா வச்சிருக்கீங்க.
ஆமாம், கன்னியாடு இருக்கு. ஒரு முப்பது ஆடு இருக்கு.
முப்பது ஆடு வச்சிருக்கீங்க. முப்பது ஒரு கிடா போதுமா?
போதும் போதும்.
போதும். சரி, ஓகே. கிட்டா கொஞ்சம் கட்டையா இருந்த மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, கரெக்டாக ரெண்டு பல்லு தானே, என்ன வள வளரும்ல.
இன்னும் வளரும்னா ரெண்டே பல்லு தானே? இன்னும் பெரிய கிடா ஆகுமா?
ஆமாம், ரெண்டு பல்லு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த கிடாவை?
இப்போ வந்து ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம ஆட்டுக்குள்ள?
வந்து ஒரு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்கண்ணே?
இது இருபது ரூபா சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
ப பதினேழு நூறு.
பதினேழு நூறு. இந்த இந்த விலைக்கு காணுமா இது?
ரொம்ப தான் இருந்தாலும் ஆட்டுக்குன்னு வாங்கிட்டு போகிறேன்.
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் கொடிஆடு விரும்ப கன்னி விரும்ப காரணம் என்னண்ணே?
அதனால் கொஞ்சம் வேலியில் நின்று மேயும்.
ஓ, கன்னி நல்லா இருக்கும்.
ஆமாம், மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
கொடியாடை விட கொஞ்சம் மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும். மேய்ச்சல் நல்லா இருக்கும். அதான் இது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்கிட்டு போகிறோம், நல்லா இருக்கு.
கால்லாம் பாத்தீங்களா எப்படி? காலையெல்லாம் பார்த்து தான் தெளிச்சு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.